தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் நேற்று டெல்லி பல்கலைக்கழகத்துக்கு சென்றார். அங்குள்ள மாணவர் சங்க அலுவலகத்தில் SC, ST மற்றும் OBC மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடினார். கற்பி, ஒன்றுபடு, போராடு என்ற அம்பேத்கரின் வார்த்தைகளை நினைவூட்டி பேசிய ராகுல், மாணவர்கள் வகுப்பறைகளை தாண்டி சமூக நீதிக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ராகுலின் இந்த திடீர் வருகையை பல்கலைக்கழக நிர்வாகம் கண்டித்திருக்கிறது. இதுகுறித்து பல்கலை நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியதாவது: லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் ஏற்கனவே ஒருமுறை எந்த அறிவிப்பும் இல்லாமல் பல்கலை வளாகம் வந்தார். இப்போது இரண்டாவது முறையும் வந்து மாணவர்களுடன் உரையாடியிருக்கிறார். கல்விக்கூடத்துக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை பல்கலைக்கழகம் கண்டிக்கிறது. எதிர்காலத்தில் இனி இப்படி நடக்காது என நம்புகிறோம். அவருடைய வருகைக்கான ஏற்பாடுகளை செய்த மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என டெல்லி பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இதற்கு டெல்லி பல்கலைக்கழக மாணவர் சங்க தலைவர் ரோனக் காத்ரி எதிர்ப்பு தெரிவித்தார். பல்கலைக்கழகத்துக்குள் ஒரு விருந்தினரை அழைத்து வர நிர்வாகத்தின் அனுமதி பெற வேண்டும் என்ற விதிமுறை இல்லை. யாரும் அதுபோன்று அனுமதி பெற்று விருந்தினர்களை அழைத்து வந்தது இல்லை. ராகுல் அமைதியாக வந்தார். மாணவர் சங்க அலுவலக கட்டடத்துக்குள் தான் இருந்தார். அதனால் எந்த குழப்பமும் ஏற்படவில்லை என ரோனக் காத்ரி கூறினார். ராகுலின் செயல்பாட்டை பாரதிய ஜனதா கண்டித்துள்ளது. பாஜக IT பிரிவு தலைவர் அமித் மால்வியா கூறியதாவது: டெல்லி பல்கலைக்கழகத்தை திடீரென சர்க்கஸ் கூடாரமாக ராகுல் மாற்றிவிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து ராணுவம் மீதே சந்தேகம் கிளப்பும் வகையில் பேசுவது ஏன் என மாணவர்கள் ராகுலிடம் சரமாரி கேள்வி கேட்டுள்ளனர். ஆனால் ராகுல் பதில் சொல்லாமல் சென்றுள்ளார். இதன் மூலம் பல்கலையில் குழப்பமான சூழலை உருவாக்கியுள்ளார். நமது ராணுவ வீரர்களின் பின்னால் முழு தேசமும் ஒன்றுபட்டிருக்கும் இந்த நேரத்தில் காங்கிரஸ் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுபோன்ற அரசியல் விளையாட்டை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரியான பதிலடியை கொடுப்பார்கள் என அமித் மால்வியா கூறினார்.